தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த தேவாரப் பாடல் பெற்ற ராமநாதசுவாமி கோயில் மற்றும் மிகவும் பிரபலமான சுற்றுலா மையமான தனுஷ்கோடியையும் அங்கிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்தியாவின் தென்கோடி முனையான அரிச்சல் முனையையும் பார்க்கலாம் இந்த பதிவில். இறைவன் ராமநாதர், ராமேசுவரர். இறைவியார் மலைவளர்காதலி, பர்வதவர்த்தினி. தீர்த்தம் அக்னி தீர்த்தம், கடல், ராமன், லட்சுமணன், தனுஷ்கோடி முதலான 64 தீர்த்தங்கள் உள்ளன. வழிபட்டோர் ராமர், லட்சுமணன், சீதாதேவி, அனுமான், சம்பந்தர், அப்பர், சுந்தரர், சேக்கிழார் மற்றும் பதஞ்சலி முனிவர். இந்தியாவின் மிகச்சிறந்த பொறியியல் அதிசயங்களில் ஒன்று ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் ரயில் பாலம். ராமேஸ்வரம் தீவை பிரதான நிலப்பகுதியுடன் இணைக்கிறது இப்பாலம். இந்தியாவில் கடலின் குறுக்கே கட்டப்பட்ட முதல் பாலம் என்கின்ற வரலாற்றுச் சிறப்பு மிக்கது பாம்பன் பாலம். பாம்பன் ரயில் பாலத்திற்கு அருகில் சாலை போக்குவரத்து பாலம் அமைந்துள்ளது. அதில் பயணிக்கும் போது கடலின் அழகை ரசித்துக் கொண்டே பயணிக்கலாம். அதன் அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. பாலத்தினிருபுறமும் அமைந்துள்ள கடலின் அழகை ரசித்துக் கொண்டே கடந்து சென்றவுடன் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் ராமநாதசுவாமி கோயில் தெற்கு கோபுரம் நம்மை வரவேற்கின்றது. அருள்மிகு ராமநாத சுவாமி கோயில் தல வரலாறு. ராமேஸ்வரத்தில் எம்பெருமான் ஈசன் ராமநாதசுவாமியாக வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார். இந்துக்களின் புனித தலங்களில் மிக மிக முக்கியமான தலமாக இது கருதப்படுகிறது. பல்வேறு சிறப்புகளை கொண்டது இத்தலம். இந்தியாவில் உள்ள 12 ஜோதிர்லிங்க தலங்களில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரே தலம் இதுவாகும். தேவாரப்பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இங்கு அன்னை பராசக்தி பர்வதவர்த்தினி என்ற திருநாமத்தோடு வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள். உலகிலேயே மிகப்பெரிய பிரகாரத்தை கொண்ட தலமாக இத்திருக்கோயில் சிறப்பு பெறுகிறது. அது மட்டுமல்லாமல் சிறந்த பித்ருதோஷ நிவர்த்தி தலமாகவும் விளங்குகிறது. இக்கோவிலின் மற்றொரு சிறப்பாக 22 தீர்த்தங்கள் இங்கு அமைந்துள்ளது.
இங்குள்ள அக்னிதீர்த்தம் மிக விசேஷமானது. இந்தியாவில் உள்ள புனித தலங்களில் மிக முக்கியமாக கருதப்படுவது 4 தலங்கள். அவை வடக்கே பத்ரிநாத், கிழக்கே ஜெகநாத், மேற்கே துவாரகநாதம், தெற்கே ராமநாதம். இவற்றுள் 3 தலங்கள் வைணவ தலங்களாக அமைந்துள்ளது. நான்காவது தலமான ராமநாதம் ஒன்றே சிவத்தலமாக அமைந்துள்ளது. கோயில் தல வரலாறு. ராமாயணத்தில் சீதையை கவர்ந்து சென்ற ராவணனுடன் போரிட்டு வெற்றி பெற்று அன்னை சீதாதேவியை மீட்டார் ராமபிரான். சிறந்த சிவபக்தனான ராவணனை போரில் கொன்றதன் விளைவாக ராமபிரானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்துக் கொண்டது. இதை நீக்குவதற்கு அகத்திய முனிவரிடம் யோசனை கேட்டார் ராமபிரான். அவரும் ராமேஸ்வரம் கடற்கரையில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும் எனக் கூறினார். அதன்படியே தனது சிறந்த பக்தனான அனுமனிடம் கைலாசமலைக்கு சென்று சிவலிங்கத்தை கொண்டு வர கட்டளையிட்டார். சிவலிங்கத்தை கொண்டு வர சென்ற அனுமன் குறித்த நேரத்திற்குள் வர தாமதமானதால் அன்னை சீதாதேவி கடற்கரையில் உள்ள மணலில் ஒரு சிவலிங்கத்தை வடிவமைத்துக் கொடுத்தார். ராமபிரானும் குறித்த நேரத்தில் அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இதனால் அவருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் விலகியது. ராமபிரான் பிரதிஷ்டை செய்த சிவலிங்கமே இன்று ராமநாத சுவாமியாக ராமேஸ்வரத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார் எம்பெருமான். அனுமன் கொண்டு வந்த சிவலிங்கம். ராமபிரான் கட்டளையை ஏற்ற அனுமான் கைலாசமலைக்கு சென்று சிவலிங்கத்தை எடுத்து கொண்டு வந்தார். தான் வருவதற்குள் ராமபிரான் வேறு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்திருப்பதை பார்த்து சற்று கோபமுற்றார். தனது பலமிக்க வாளால் அடித்து அந்த சிவலிங்கத்தை பெயர்த்தெடுக்க முனைந்தார். ஆனால் அதை அசைக்கக்கூட முடியவில்லை அனுமனால். இன்றளவும் எம்பெருமானின் சிவலிங்க திருமேனியில் அந்த வாலின் தடம் பதிந்திருப்பதை காணலாம். இதைக் கண்ட ராமபிரானும் அனுமானை சமாதானம் செய்து தனது பக்தனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அனுமன் கொண்டு வந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அந்த சிவலிங்கமே இன்று விஸ்வநாதராக ராமநாதசுவாமி கோயிலில் காட்சி தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அனுமன் கொண்டு வந்த சிவலிங்கத்திற்கே முதலில் பூஜை நடைபெற வேண்டும் என கட்டளையிட்டார் ராமபிரான். இன்றளவும் அதன்படியே முதலில் விஸ்வநாதருக்கு பூஜை செய்யப்பட்டு அதன் பின்பே இராமநாத சுவாமிக்கு பூஜைகள் நடைபெறுகிறது. கோயில் அமைப்பு. ராமேஸ்வரத்தில் சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். ராமநாத சுவாமி கோயில் 1212 தூண்கள், 690 அடி நீளம், 435 அடி அகலம் கொண்ட பிரகாரத்தை கொண்டுள்ளது. இத்தலமானது மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் என்ற மூன்றுக்கும் கீர்த்தி பெற்றது. இத்தல இறைவனுக்கு 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இத்தலத்தில் வீற்றிருக்கும் எம்பெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்.
சுவாமியின் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பித்ருதோஷ நிவர்த்தி தலம். புரட்டாசி மாதத்தில வரும் மகாலய பட்சத்தில் பித்ருக்கள் பூமிக்கு வருகிறார்கள் என்பது ஐதீகமாகும். யமதர்ம ராஜா அவர்களை விடுவித்து அவரவரர் குடும்பத்தினரை பார்த்து வர அன்று அனுமதியளிக்கிறார் என்பது ஐதீகம். மகாலயம் என்றால் கூட்டமாக பூமிக்கு வருதல் என்று அர்த்தமாகும். அன்றைய தினம் அவர்களை வரவேற்று தர்ப்பணம் செய்வதன் மூலம் பிதர்களின் ஆசீர்வாதங்களைப் பெற்று குடும்பம் முன்னேற்றம் காணலாம். பிதுர் தொடர்பான காரியங்களைச் செய்வதற்கு ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோயில் சிறந்த தலமாக அமைந்துள்ளது. சிறந்த சிவபக்தரான பாஸ்கர ராயரின் உப்பு லிங்கம். உப்பால் வடிவமைத்து வணங்கிய அந்த உப்பு லிங்கத்தை ராமநாதர் சன்னதிக்கு பின்புறம் இன்றும் பக்தர்களால் காண முடியும். உப்பின் சொரசொரப்பு தன்மையை அந்த லிங்கத்தை காணும் போதே உணர முடியும். அக்னி தீர்த்தம். ராமேஸ்வரம் கடல் அக்னி தீர்த்தம் எனப்படுகிறது. தான் கற்புக்கரசி என்பதை நிரூபிப்பதற்காக அன்னை சீதாதேவி அக்னி பிரவேசம் மேற்கொண்டாள். அக்னி பகவான் இத்தலம் வந்து கடலில் நீராடி தோஷம் நீங்கி ராமநாதரை வழிபட்டார். எனவே இக்கடல் அக்னி தீர்த்தம் என பெயர் பெற்றது. சங்கிலியுடன் காட்சியளிக்கும் சேதுமாதவர். பெருமாளின் தீவிர பக்தரான சுந்தரபாண்டியன் எனும் மன்னன் குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவதியுற்றான். அம்மன்னனின் குறையைப் போக்க தனது மனைவி மகாலட்சுமியையே அவனுக்கு மகளாகப் பிறக்கச் செய்தார் மகாவிஷ்ணு. அவள் மணப்பருவத்தை அடைந்தபோது ஒரு இளைஞன் வடிவில் வந்து அவளிடம் வம்பு செய்தார் மகாவிஷ்ணு. இளைஞன் வடிவில் வந்தது பெருமாளென்று தெரியாத மன்னன் அந்த இளைஞனை சிறைப்பிடித்து காலைச் சங்கிலியால் கட்டி போட்டான். பெருமாளும் தனது பக்தனான சுந்தரபாண்டியன் மன்னனுக்கு இதைச் செய்ய அனுமதியளித்து சிரித்தவாறு நின்றார். உண்மையறிந்து மன்னர் பெருமாளிடம் மனமுடைந்து வருந்தினார். பெருமாள் ஒன்றும் கவலைப்படாதே, இந்த ஆலயத்திலேயே நான் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கப் போகின்றேன் என்று கூறினார். அவ்வாறு காலில் சங்கிலியால் கட்டப்பட்ட பெருமாளே இங்கு சேதுமாதவராக காட்சியளித்து அருள் புரிகிறார். இப்போதும் அவரது கால் சங்கிலியால் கட்டப்பட்டிருப்பதை காணலாம். ஸ்படிகலிங்க பூஜை. இத்திருக்கோயிலில் அமைந்திருக்கும் நடராஜர் சன்னதியின் பின்புறம் ஒரு கரம் மட்டும் உள்ளது. இதற்கு தினமும் பூஜை நடைபெறுகிறது. யோகக்கலையில் தேர்ச்சி பெறவும் நாகதோஷ நிவர்த்திக்காகவும் இச்சன்னதியில் நமது கண்களுக்கு தெரியாமல் நாகவடிவில் அமர்ந்திருக்கும் பதஞ்சலி முனிவரிடம் வேண்டிக் கொள்ளலாம். ஏனென்றால் பதஞ்சலி முனிவர் முக்தியடைந்த தலம் இதுவாகும்.
ஸ்டிபகலிங்க பூஜை. ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்படிகலிங்கமானது ராமநாதசுவாமி மூலஸ்தானத்தில் அமைந்துள்ளது. நாள்தோறும் இந்த ஸ்படிக லிங்கத்திற்கு பாலாபிஷேகம் செய்து வருகின்றனர். பர்வதவர்த்தினி அன்னையின் பீடத்திற்கு கீழே ஆதிசங்கரர் ஸ்தாபித்த ஸ்ரீசக்கரம் இருக்கிறது. 51 சக்தி பீடங்களில் இத்தலம் சேதுபீடம் என அழைக்கப்படுகிறது. சித்திரை பிறப்பன்று மட்டும் அம்பிகைக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்படுகின்றது. பிரார்த்தனை. சகல பாவங்களையும் போக்குகின்ற தலம் ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி திருக்கோயில். இருப்பினும் இங்குள்ள இரட்டை விநாயகரை வணங்கி குழந்தை பாக்கியமும் செல்வச் செழிப்பையும் பெறுகின்றனர் பக்தர்கள். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அக்னி தீர்த்த கரையில் நாகரை பிரதிஷ்டை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் பக்தர்கள் இத்தல இறைவனுக்கும் இறைவிக்கும் வஸ்திரம் அணிவித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் கடலில் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசி செல்ல வேண்டும். பின்பு காசி சென்று அங்குள்ள கங்கை தீர்த்தத்தில் இங்கிருந்து எடுத்துச் செல்லும் மணலை போட வேண்டும். அக்னி தீர்த்தத்தால் காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அங்கிருந்து கங்கை தீர்த்தம் கொண்டு வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு ராமேஸ்வரத்தில் துவங்கிய புனித யாத்திரையை ராமேஸ்வரத்தில்தான் முடிக்க வேண்டும் என்பது ஐதீகம். நீர் சூழ்ந்த கோதண்டராமர் கோவில். ராமநாத சுவாமியை வணங்கிவிட்டு தனுஷ்கோடி செல்லும் வழியில் இருபுறமும் நீர் சூழ கோதண்டராமர் கோவில் ரம்மியமாக அமைந்துள்ளது. இந்த கோவில் ராமேஸ்வரத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சாலை வழியாக இக்கோவிலை அடையலாம். ராமாயண வரலாற்றுடன் தொடர்புடையது இந்த கோவில். இலங்கை மன்னர் ராவணனை போரில் வென்று ராவணனின் தம்பி விபீஷணருக்கு இலங்கை மன்னராக முடி சூட்டிய இடமாக இக்கோவில் திகழ்கிறது. இது பற்றிய பல ஓவியங்கள் அங்கே இருப்பதை காண முடிகிறது. மேலும் கடல் நீர் சூழப்பட்டு நடுவில் கோவில் அமைந்து இருப்பதால் இந்த இடம் ஒரு குட்டி தீவு போல காட்சி அளிக்கிறது. கோதண்டராமர் கோயிலில் ராமர், லட்சுமணர், சீதை ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாக காட்சி தருகின்றனர். மூலஸ்தானத்தில் ராமர், சீதை மற்றும் லட்சுமணர் காட்சி தருகின்றனர். இக்கோவிலின் அருகில் ராமபிரான் இலங்கைக்கு செல்ல பாலம் அமைக்க பயன்படுத்திய தண்ணீரில் மிதக்கும் கற்கள் இன்றும் காணப்படுகிறது. ராமரை ஆஞ்சநேயர் வணங்கும் காட்சியை எல்லா கோயில்களிலும் காண முடியும். ஆனால் இங்கு ராமரின் அருகில் விபீஷணன் வணங்கியபடி காட்சியளிக்கிறார். இது ஒரு அபூர்வமான காட்சியாக விளங்குகிறது. இலங்கைக்குச் செல்ல ராமபிரான் அணை கட்டிய இடம் சேது எனப்படுகிறது.
அங்கே தன் வில்லினால் தோண்டிய தீர்த்தம் தனுஷ்கோடியாகும். கோதண்டராமரை வணங்கிவிட்டு இந்தியாவின் கடைக்கோடி முனையான அரிச்சல்முனை முனைக்கு பயணிக்கும் வழியில் புயலில் இடிந்து போன ரயில்வே ஸ்டேஷன் இடிபாடுகளுடன் காணப்படுகிறது. அரிச்சல்முனை அழகிய கடற்கரையானது ஒருபுறம் மன்னார் வளைகுடா, மறுபுறம் வங்காள விரிகுடாவாலும் சூழப்பட்டு இருக்கிறது. அரிச்சல்முனை வங்காள விரிகுடா மற்றும் இந்திய பெருங்கடல் ஒன்றிணையுமிடமாகும். தனுஷ்கோடியிலிருந்து கடல் மார்க்கமாக இலங்கை சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 4 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், பிற்பகல் 3 மணி முதல் 8 மணி வரையும் கோயில் நடை திறந்திருக்கும். தமிழ்நாட்டின் அனைத்து பெரிய நகரத்திலிருந்தும் ராமேஸ்வரம் செல்ல பேருந்து வசதி உள்ளது. சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூரிலிருந்து நேரடியாக ரயிலில் செல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இக்கோவிலுக்கு வர இயலாதவர்களும் இதனை பார்த்து பயனடைவார்கள். இதை போன்று மிகவும் பழமை வாய்ந்த மற்றுமொரு ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.